நிறைய பேர் நினச்சிக்கிறோம். ஸோ இந்த கை பக்கத்தில் கை கீரகை இருக்கு இல்லையா, இதில் 3 கோடு 4 கோடு இருந்தோன்னே சரி நமக்கு 4 மேரேஜா 3 மேரேஜா அப்படி 3 ரிலேஷன்ஷிப் 4 ரிலேஷன்ஷிப் அந்த அப்படிலாம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இந்த இப்படி வந்து வளைஞ்சு இப்படி வந்துருச்சுன்னா ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிருக்கும். வளைஞ்சிருந்துச்சுன்னா பிரேக் ஆயிடுச்சா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த பாருங்கள், இங்கேருந்து வருதுங்க, அப்படியே டாட் டாட்டா வச்சு இது என்ன பண்ணும், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரேகை எவ்வளோ இருக்குது, கொஞ்சம் இப்படி இப்படி வளைஞ்சோ இல்லை நெளிஞ்சோ இந்த மாதிரி வளைஞ்சிருந்துச்சுன்னா அதுவும் பிரேக்கப்பு தான். பிரேக்கப்னால் என்ன, ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று, அவ்வளோதான். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்கள், இதுதான் நமக்கு marriage line. 1 successful marriage, 2 relationship break. ஓகேங்களா? இந்த மாதிரி மேலே போய் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அவ்வளோதான். ஒன்று மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சுன்னா ஸோ இதுதான் மேரேஜ் லைன்.